கோல்டு விலை சரசரன்னு ஏறிட்டுருக்க இந்த டைமில் நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டை ஒரு ஆறு பவுன் இருக்கிற கோல்டை எப்படி அப்படியே டபுளாக பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு பவுனாக மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது சராசரியாக இன்றைக்கி டேட்டோட கோல்டோட பெர் கிராம் ரேட் தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். கோல்டில் நம்ம பணம் போடுறத வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும் நினச்சோன்னா மட்டும்தான் நம்மளால் பணம் சேர்க்க முடியும். அது இல்லாமல் அந்த பணம் அந்த நகைகளை வாங்கணும், நான் இமீடியட்டாக நானே வச்சுக்கணும், அதை நம்ம போட்டு எப்போவுமே அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே இருந்து நம்ம கையிலே வச்சுட்டு இருந்தோம்னா கோல்டு கிடைக்காது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னடா கோல்டு பாண்டை பேங்க்கில் போய் வாங்குறது அதை பற்றி சொல்ல போகிறோன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கோல்டை ஈஸியாக நீங்கள் கோல்டாக தான் வாங்க போகிறீங்க அண்ட் கோல்டாக தான் வச்சுக்க போகிறீங்க. அதை எப்படி டபுள் ஆக்கலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சராசரி நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு சிக்ஸ் பவுண்ட்ஸில் வந்துட்டு கோல்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். அதோட இன்றைக்கி ரேட் வந்துட்டு ஃபோர் பாயிண்ட் டென் லேக்கு. இதை வந்து நம்ம கிட்ட சும்மா பீரோவில் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கோல்டு லோன் வைக்க போகிறோம். ஸோ இப்போ கோல்டு லோன் வச்சோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் பர்சன்டேஜ் இருக்கிற ஒரு பேங்க்கில் வந்து நம்ம வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு டபுளாக கிடைக்கும். என்னென்னு பார்க்குறீங்களா? ஆறு பவுண்ட் கோல்டை லோனில் வைக்கிறோம் அப்படின்னா பர் கிராமுக்கு six thousand five hundred around தருவாங்க. அதுக்கு வந்து த்ரீ லேக் நம்ம கையில் கிடைக்கும். இந்த த்ரீ லேக்கை எந்த ஒரு செலவுமே நம்ம பண்ணக்கூடாது. எந்த ஒரு செலவும் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து ஒரு மூணு பவுனில் ஒரு பேங்கிள்ஸ் வாங்குங்க. கண்டிப்பாக ஒன்றரை பவுன் ஒன்றரை பவுன் பேங்கிள்ஸ்னால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஒரு around two point ten lakh வரும். ஸோ பேலன்ஸ் நம்மக்கிட்ட நைன்ட்டி தௌசண்ட் ரம்சமாக இருக்கும். மகேன் இந்த மூணு பவுன் நகையை வந்து மறுபடியும் கோல்டு லோன் வைக்கிறோம், ஒன் பாயிண்ட் த்ரீ லேக் கிடைக்குது. ஸோ இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ அந்த ஒரு நைன்ட்டி இது ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா? அந்த அமௌண்ட்டுக்கு மறுபடியும் ஒரு நாலு பவுன் செயின் ஒன்று வாங்கலாம். என்னடா மறுபடியும் மறுபடியும் வைக்க சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் இப்படி தான் என் வீட்டுக்கு கோல்டு சேர்ப்பேன். நான்லாம் என்கிட்ட இருந்து ஒரு மூணு பவுனை இப்படி தான் இருபது பவுன் ஆக்குனேன். ஸோ நாலு பவுனில் மறுபடியும் நம்ம வந்துட்டு ஒரு கோல்டு செயின் வாங்கிக்கிறோம். இந்த செயினை நம்ம வைக்க போகிறது இல்லைங்க, இது ஒன்று நம்ம போட்டுக்குவோம். ஏன்னா ஆறு பவுன் செயினை வச்சுட்டோம்ல, நம்மளுக்குன்னு ஒரு செயின் வேணும் இல்லையா? ஸோ இந்த நாலு பவுன் செயின் நம்மக்கிட்டே இருக்கட்டும். என்னடா இப்போ லோன் மேலே லோனாக வச்சுட்டோமே, எப்படி இதை ரீபேமெண்ட் பண்ண போகிறோன்னு பார்க்குறீங்களா? எஸ், அதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் லேக், அகைன் ஒரு த்ரீ லேக், இந்த செவன் லேக் இப்போ கிட்ட நம்ம கிட்ட கடனாக இருக்குது. இந்த கடனை மந்த்லி ஒரு டென் கே டென் கே வந்து ஆர்டியாவோ இல்லை வேறு எதுலையாச்சும் நம்ம கட்டிகிட்டே வரணும். டென் கேவை ஆர்டிலையோ இல்லை எஸ்ஐபிலையோ மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. Ten to fifteen percentage interest கிடைக்கும். இதில் நம்ம த்ரீ இயர்ஸில் செவன் லேக்கை ஈஸியாக செட்டில் பண்ணிடலாம். பட் நம்ம வாங்கின லோன் ஃபைவ் லேக்ஸ் தான், இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து தான் செவன் லேக்ஸ் சொல்கிறேன். இந்த டூ லேக்ஸ் எக்ஸசிவாக தான் இருக்குது. பட் நம்ம த்ரீ இயர்ஸில் ஆறு பவுன் நகையை பதிமூணு பவுனாக மாற்றிடுறோம். இந்த டிப்பை யூஸ் பண்ணி தான் நான் எவ்ரி டைம் கோல்டை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுவேன் அண்ட் சேர்ப்பேன். நீங்களும் இதே டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அண்ட் ப்ளஸ் என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும்.